நிறுவனங்களே இனி இழப்பீடு வழங்க வேண்டும். உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. சர்க்கரை ஆலை காவலாளி ஒருவர் வேலைக்கு செல்லும் வழியில் இறந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. பணியில் இருக்கும்போது விபத்து ஏற்பட்டால் நிறுவனங்கள் இழப்பீடு தொகை கொடுக்க வேண்டும். இந்நிலையில் பணியிடத்திற்கு சென்று திரும்பும் போது விபத்துகளுக்கும் ஊழியர்களுக்கும் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கும் பணியாளர்கள் இழப்பீடு சட்டம் 1923 கீழ் இழப்பீடு வழங்க உரிமை உண்டு என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வேலைக்கு செல்லும் போதோ அல்லது திரும்பும் போதோ விபத்து ஏற்பட்டு நீங்கள் காயமடைந்தால் மருத்துவரின் கட்டணம் மற்றும் மருந்துகள் உட்பட சிகிச்சைக்கான அனைத்து செலவுகளையும் அவரது முதலாளிகள் தான் செலுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பு பணியிடத்திற்கு செல்லும் அல்லது திரும்பும் பயணத்தை பணியின் ஒரு பகுதியாக கருதுகிறது. எனவே இத்தகைய விபத்துகளில் பாதிக்கப்படும் ஊழியர்களுக்கு முதலாளிகள் அல்லது காப்பீடு நிறுவனங்கள் இழப்பீடு வழங்க வேண்டும். பணியாளர்கள் அலுவலகத்திற்கு பயணிக்கும் போது அல்லது அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பும் போது விபத்து ஏற்பட்டால் கூட இழப்பீடு பெற முடியும். ஆனால் விபத்து நடந்தவுடன் இது குறித்து முதலாளிக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். விபத்துக்கான ஆதாரங்கள், மருத்துவ அறிக்கைகள் ஆகியவற்றை இழப்பீடு பெற தேவை என்று இந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் முக்கியமான தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது.